2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. முதலாவது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, கர்த்தர் ஆவியாய் இருக்கிறார். காற்றை உணர முடியும், ஆனால் பார்க்க முடியாது. கர்த்தரும் அப்படியே. கடவுளை உணர முடியும், ஆனால் ஒருபோதும் பார்க்கவே முடியாது. சரி, வசனத்துக்கு வருவோம். முதலாவது கர்த்தர் ஆவியாய் இருக்கிறார். இரண்டாவது, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. நம்மில் அநேக பாவத்தினால கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறோம். வஞ்சிக்கிற பிசாசானவன் நம்மை பாவக்குழியில தள்ளி நம் பாவங்களை நாளும் நமக்கு உணர்த்தி நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான். பிசாசானவனால் நாம் கட்டப்பட்டு இருக்கிறோம். இந்த பாவ சேற்றிலிருந்து நம்மை மீட்பவர் யார்? எந்த மீட்புக்கும் பரிகாரம் தேவைப்படுகிறது. நம்முடைய பாவங்களை மீட்டு பரிகாரம் செலுத்தவே இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் மனிதனாக அவதரித்து நம்முடைய பாவங்களுக்கு மீட்கும் பொருளாக அவரையே சிலுவை மரணத்தில் ஒப்பு கொடுத்து பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்டுக்கொண்டார். இது உண்மை. இயேசு கிறிஸ்துவின் வருகையும் சிலுவை மரணமும் வேத வசனங்களும் இதற்கு சாட்சி. யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இயேசு கிறிஸ்துவின் தூய திரு ரத்தத்தினால் நமக்கு விடுதலை கிடைத்தாகிவிட்டது. கிடைத்த இந்த விடுதலை நம்மில் நிலைத்திருக்க வேண்டாமா? மீண்டும் வசனத்தை நினைவு கூர்வோம். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஆவியானவர் உங்களுக்குள் இருந்தால் உங்களுக்கு விடுதலை. இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் நிரந்தரமாக இருக்க வேண்டும். அவர் பேசும் தெய்வம். அவரோடு நீங்கள் பேச வேண்டும். பரிசுத்த வேதாகமம் வழியாக இயேசு உங்களோடு பேசுவார். வேதமே சத்தியம். யோவான் 8ஆம் அதிகாரம் 32, 36 வசனங்களில் பார்க்கிறோம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருந்தால் நீங்கள் விடுதலையோடு வாழ முடியும். கவலை, கஷ்டம், துன்பம், வேதனை நிறைந்ததுதான் இந்த வாழ்க்கை.
இதிலிருந்து எவரும் எஸ்கேப் ஆக முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவோடு நீங்கள் இருந்தால், பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருந்தால் உங்களுக்கு ஒரு விசேஷித்த பாதுகாப்பு உண்டு, விடுதலை உண்டு. சங்கீதம் 91 7-8 வசனங்களில் பார்க்கிறோம். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். துன்பம் வரும், ஆனால் அதிகாலை பனி போல் மறைந்து போகும். துயரம் வரும், மேக கூட்டம் போல் ஓடிப்போகும். ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கும்போது விடுதலையின் சுகத்தை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஆமென். அல்லேலூயா.